கடகராசி நேயர்களே, புதிய பாதையில் பயணிக்க விருப்பம் ஏற்படும். வீடு வாங்கும் யோசனை வரும். வழக்கில் சாதகமான தீர்ப்பு வரும். தொழில் வியாபாரம் மேன்மையடையும். கடக ராசி அன்பர்களே, இந்த மாத பலன்படி உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றங்களை கொண்டு வரும். தொடர் அலைச்சல் காரணமாக உடல் மற்றும் மனசோர்வை அனுபவிக்க நேரிடும். சாட்சி கையெழுத்து போட வேண்டாம். தெய்வ வழிபாடு மூலம் நல்லது நடக்கும். சில நேரங்களில் திட்டமிட்டு செயலாற்றுவதில் பின்னடைவு ஏற்படலாம். பக்தியில் நாட்டம் அதிகரிக்கும். அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களுடன் சில்லறை சண்டைகள் உண்டாகலாம். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதில் சிரமம் இருக்கும். குடும்பத்தில் சில்லறை சண்டைகள் உண்டாகலாம். புது நண்பர்கள் வகையில் ஆதாயம் உண்டு. நீங்கள் எதிர்பார்த்ததும் எதிர்பார்க்காததும் இரண்டுமே சீக்கிரத்தில் நடந்து முடியும். பல நாட்களாக இழுபறியில் இருந்த பணம் கூட கைக்கு வந்து சேரும். சொத்து விவகாரங்களில் சிக்கல்கள் வர வாய்ப்புள்ளதால் சற்று கவனமாக இருக்கவும். வீண் வாக்குவாதங்களை முடிந்தவரை தவிர்க்கவும். குடும்ப பிரச்சனைகளை சமாளிக்க வேண்டிவரும்.
கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் அனுசரித்து போவது நல்லது. அடிப்படை தேவைகள் அதிகரிக்கும். குடும்ப நபர்களிடம் திடீர் கருத்து வேற்றுமை ஏற்பட்டு நீங்கும்.
உறவினர்கள் பக்கபலமாக இருப்பர். குடியிருக்கும் வீட்டை மாற்ற நேரிடும். பழைய கடனை அடைக்க புது வழி கிடைக்கும். வாகன பராமரிப்பு செலவு அதிகமாகும். பெற்றோரின் உடல் நலத்தில் கவனம் தேவை. பழைய சொந்தங்களை சந்திக்கும் வாய்ப்பு கிட்டும்.
உங்கள் துணையுடன் ஏதாவது ஒரு விஷயத்தில் கருத்து வேறுபாடு ஏற்படக்கூடும். நீண்ட காலமாக வேலை தேடிக்கொண்டிருந்தால் சில நல்ல வாய்ப்புகள் கிடைக்கக்கூடும். தொழிலில் குறிப்பிடத்தக்க லாபத்தை ஈட்ட முடியும். உத்தியோகத்தில் உயர்வு நிலை உண்டு. புது தொழில் யோகம் அமையும். அன்பான கடக ராசி மேஷ ராசிக்கும் செவ்வாய் கிரகத்திற்கும் இடையிலான கடுமையான அம்சம் காரணமாக இன்று காலை நீங்கள் உணர்ச்சி ரீதியாகவோ அல்லது உற்சாகமாகவோ இருக்கலாம். மனநிலை மாற்றங்களும் ஏற்படலாம். எனவே உங்களை எது அல்லது யார் தூண்டுகிறார்கள் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். அதிர்ஷ்டவசமாக புதனும் நெப்டியூனும் வாழ்க்கையின் பிரகாசமான பக்கத்தை பார்க்க உங்களுக்கு உதவ ஒன்றிணைகின்றன. உங்களை மீண்டும் அமைதியான இடத்திற்கு கொண்டுவர உங்கள் தத்துவ மற்றும் ஆன்மீக நடைமுறைகளில் சாய்ந்து கொள்ளுங்கள். இதற்கிடையில் சூரியனும் வியாழனும் நேருக்கு நேர் மோதிக் கொள்கின்றன. ஆன்மா கண்டுபிடிப்பு மற்றும் சுயபரிசோதனையின் முக்கியத்துவத்தை வலியுறுத்துகின்றன.
கட்டமைப்பு மூலம் குணப்படுத்துதலை கண்டறிந்து இன்றிரவு லூனாவும் சிரோனும் ஒன்று சேரும்போது உங்களுக்கு எது சிறந்தது என்பதை ஏற்றுக்கொள்ளுங்கள். உங்களுக்கு எது நல்லது என்று உங்களுக்குத்தான் தெரியும். எனவே வலுவாக தைரியமாக இருந்து விரைந்து முடிவெடுங்கள்.
விளைவு எதுவாக இருந்தாலும் ஏற்க தயாராக இருங்கள். நீங்கள் ஒரு மாணவராக இருந்து வெளிநாட்டில் படிக்க விரும்பினால், வீட்டிலுள்ள நிதி நெருக்கடி இன்று உங்கள் நெற்றியில் சுருக்கத்தை ஏற்படுத்தும்.
உங்களுக்கு தெரிந்த ஒருவர் நிதி மற்றும் வீட்டில் அசௌகரியத்தை ஏற்படுத்துவதில் வரம்பு மீறி செயல்படுவார். சிலருக்கு அழகிய பரிசுகளும் பூங்கொத்துகளும் நிறைந்த ரொமாண்டிக்கான மாலை பொழுது அமையும். உங்கள் நட்சத்திரங்கள் இன்று அதிகமான சக்தியை கொடுக்கும். எனவே முக்கியமான மற்றும் நீண்டகால அடிப்படையில் ஆதாயம் தரும் முடிவுகளை எடுத்திடுங்கள். நாள் முடிவில் இன்று நீங்கள் உங்கள் வீட்டின் மக்களுக்கு நேரம் கொடுக்க விரும்புவீர்கள். ஆனால் இந்த நேரத்தில் உங்கள் வீட்டிற்கு நெருக்கமான ஒருவருடன் நீங்கள் வருத்தப்படக்கூடும். மேலும் உங்கள் மனநிலை பாதிக்கப்படலாம். செக்ஸ் மட்டும் தான் திருமண வாழ்க்கை என சொல்பவர்கள் பொய் சொல்கிறார்கள். ஏனென்றால் உண்மையான காதலை நீங்கள் இன்று உணர்வீர்கள். இன்று உங்களுக்கு நேர்மறை ஆற்றல் நிறைந்த நாளாக இருக்கும். உங்கள் உணர்ச்சிகளுக்கும் ஆசைகளுக்கும் இடையில் சமநிலையை உருவாக்க ஒரு நல்ல வாய்ப்பு உள்ளது. குடும்பத்துடன் நேரத்தை செலவிடுவது உங்களுக்கு மன அமைதியை தரும் மற்றும் உங்கள் அன்புக்குரியவர்களுடன் உங்களை நெருக்கமாக கொண்டுவரும். பணியிடத்தில் உங்கள் கடின உழைப்பும் அர்ப்பணிப்பும் பாராட்டப்படும். இது உங்களுக்கு முன்னேற்றத்திற்கான புதிய வாய்ப்புகளை தரும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறிய கவனம் தேவை. உங்கள் உணவை கவனித்துக் கொள்ளுங்கள். உங்கள் துணை அல்லது நண்பர்களுடன் மனித உறவுகளை வலுப்படுத்த இதுவே சரியான நேரம். kadagam புனர்பூசம் நான்காம் பாதம். பிறருக்கு வழிகாட்டியாக வாழ்ந்து வரும் உங்களுக்கு பிறக்கும் மாசி மாதம் யோகமான மாதம். இதுவரை இருந்த நெருக்கடி இந்த மாதத்தில் விலகும். நீங்கள் நினைத்திருந்த வேலை நடந்தேறும். தடைப்பட்டிருந்த முயற்சி வெற்றியாகும். லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் குரு பகவான் உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை ஏற்படுத்துவார். திருமண வயதினருக்கு வரன் தேடி வரும். குழந்தை பாக்கியம் வேண்டியவருக்கு நல்ல தகவல் கிடைக்கும். செல்வாக்கு உயரும். பொருளாதார நெருக்கடி சீராகும். வியாபாரம் தொழில் முன்னேற்றம் அடையும். கடன்காரர்களால் ஏற்பட்டிருந்த நெருக்கடி நீங்கும். அலுவலகத்தில் ஏற்பட்ட பிரச்சினை முடிவிற்கு வரும். செவ்வாய் விரயஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் செலவு அதிகரிக்கும். நிலம் வாங்குவது, வீடு வாங்குவது போன்று செலவை மாற்றினால் அது உங்களுக்கு யோகமாகும். சுக்கிரன் சாதகமாக சஞ்சரிப்பதால் பொன் பொருள் சேரும். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை அதிகரிக்கும். கணவன் மனைவிக்குள் இருந்த பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். நீண்ட நாள் கனவுகள் நனவாகும். உழைப்பாளர்கள் நிலை உயரும். விவசாயிகள் விளைச்சலில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது.
சந்திராஷ்டமம் பி இருபத்தேழு. அதிர்ஷ்ட நாள் பி இருபது, இருபத்தொன்று, மார்ச் இரண்டு, மூன்று, பதினொன்று, பன்னிரண்டு. பரிகாரம் குரு பகவானை வழிபட நன்மை நடக்கும். பூசம் நினைத்ததை சாதிக்கும் வரை வேறு எதைப்பற்றியும் சிந்திக்காமல் செயல்படக்கூடிய உங்களுக்கு பிறக்கும் மாசி மாதம் அதிர்ஷ்டமான மாதம்.
உங்கள் நட்சத்திரநாதன் சனி பகவான் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரித்தாலும் லாபஸ்தானத்தில் குரு பகவான் சஞ்சரிப்பதால் நெருக்கடிகள் விலகும். வருமானம் அதிகரிக்கும். உத்தியோகம் தொழிலில் இருந்த பிரச்சனை முடிவிற்கு வரும். நினைத்த வேலைகளை நினைத்தபடி நடத்தி முடிப்பீர். மாதம் முழுவதும் சூரியன் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் குடும்பத்தினரை அனுசரித்துச் செல்வது நல்லது. அரசு பணியாளர் தங்கள் வேலையில் முழுமையான ஈடுபாட்டுடன் இருப்பது அவசியம். செவ்வாய் விரயஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் ஒரு சிலருக்கு மருத்துவ செலவு ஏற்படும். என்றாலும் நீண்ட நாள் நோய் குணமாகும். ஆரோக்கியமாக நடைபோடத் தொடங்குவீர்கள்.
கேது பகவான் உங்களை உற்சாகமாக வைத்திருப்பார். வேகமாக செயல்பட வைப்பார். நீங்கள் எடுக்கும் முயற்சிகளை வெற்றியாக்குவார். பூர்வீக சொத்தில் இருந்த பிரச்சனை முடிவிற்கு வரும். குழந்தைகளின் நலனுக்காக எடுக்கும் முயற்சி வெற்றியாகும். குடும்பத்தில் சுப செயல்கள் நடக்கும். ஒரு சிலர் புதிய இடம், வீடு, வாகனம் வாங்குவீர். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை கூடும். வேலைவாய்ப்பிற்காக காத்திருந்தவர்களுக்கு எதிர்பார்த்த தகவல் வரும். ஒரு சிலர் புதிய தொழில் தொடங்குவீர். வெளிநாட்டு முயற்சி சாதகமாகும்.
சந்திராஷ்டமம் பிப் இருபத்தேழு இருபத்தெட்டு. அதிர்ஷ்ட நாள் பிப் பதினேழு இருபது இருபத்தாறு மார்ச் இரண்டு எட்டு பதினொன்று. பரிகாரம் சுவாமிநாத சுவாமியை வழிபட வாழ்வில் வளம் உண்டாகும். ஆயில்யம் நினைப்பதை சாதிக்கும் திறமை கொண்ட உங்களுக்கு பிறக்கும் மாசி மாதம் முன்னேற்றமான மாதம். இதுவரை இருந்த நெருக்கடி விலக ஆரம்பிக்கும். எடுக்கும் முயற்சி வெற்றியாகும். புதன் சாதகமாக சஞ்சரிப்பதால் எதிர்பார்த்த வரவு வரும். வங்கியில் கேட்டிருந்த பணம் கிடைக்கும். வியாபாரி கலைஞர்களுக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தம் கையெழுத்தாகும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடி விலகும். உறவினர்கள் உங்களை தேடி வருவர். பூர்வீக சொத்தில் ஏற்பட்ட பிரச்சனை முடிவிற்கு வரும். இழுபறியாக இருந்த வழக்கு உங்களுக்கு சாதகமாகும். கணவன் மனைவிக்குள் ஏற்பட்ட பிரச்சனை முடிவிற்கு வரும். கடன்காரர்களால் ஏற்பட்ட தொல்லை விலகும். குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருந்தவர்களுக்கு நல்ல தகவல் கிடைக்கும். திருமண வயதினருக்கு வரன் வரும். வேலை தேடியவர்களுக்கு எதிர்பார்த்த தகவல் வரும். வெளிநாட்டு முயற்சி சாதகமாகும். லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் குரு உங்கள் செல்வாக்கை உயர்த்துவார். தொழிலில் லாபம் அதிகரிப்பார். பணியாளர்களுக்கு அலுவலகத்தில் ஏற்பட்ட நெருக்கடி விலகும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு, இடமாற்றம் கிடைக்கும். அரசியல்வாதிகள் முயற்சி வெற்றியாகும். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை அதிகரிக்கும். ரியல் எஸ்டேட், பில்டர்ஸ், விவசாயி கவனமாக செயல்படுவது நல்லது.
சந்திராஷ்டமம் பீப் இருபத்தெட்டு மார்ச் ஒன்று. அதிர்ஷ்ட நாள் பீப் பதினான்கு, இருபது, இருபத்து மூன்று, மார்ச் இரண்டு, ஐந்து, பதினொன்று, பதினான்கு. பரிகாரம் நரசிம்மரை வழிபட சங்கடம் விலகும். அதிர்ஷ்ட எண் பன்னிரண்டு. அதிர்ஷ்ட நிறம் கருப்பு. பரிகாரம் குடும்ப பிணைப்புகளை வலுப்படுத்த பசுக்களுக்கு பச்சை தீவனம் கொடுங்கள். சந்திராஷ்டமம் இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு ஆகிய தேதிகளில் கவனமாக இருக்கவும். புதிய முயற்சிகள் துவங்கவோ செய்யவோ வேண்டாம்.